ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு சிம்பிளான அண்ட் ஈஸியான ஒரு ரெசிபி இருந்தாங்க. சமையல் கட்டுக்கு போனதும் தெரியாது, வந்ததும் தெரியாது. அப்படி நான் ரெசிபிஸ் வந்து இப்படியேப்பட்ட ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அதிகமாக வரும். போனதும் தெரியாது, வந்ததும் தெரியாது, செஞ்சதும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் ஒன்று இதுதாங்க. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான பச்சை மோர்கறி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் கூட வந்து கொஞ்ச நாள் வந்து கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து ரொம்பவே வந்து ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு இது, ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ கொத்தமல்லி வந்து ஒரு அரைக்கட்டு போல் எடுத்துக்கோங்க. அது கூட மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா வந்து பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாணல் வச்சுக்கோங்க. வாணலில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய்லாம் வந்து விட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கடுகும் சீரகமும் போட்டுக்கோங்க. நல்லா அது பொரியட்டும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை எல்லாமே இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வந்து இது காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கலை. ஸோ அதனால் இந்த காஞ்ச மிளகாய் மட்டும்தான் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போல் இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. கிள்ளி போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த அடித்து வச்சுருக்கோம் மோர் இருக்குது இல்லைங்களா, அதையும் எடுத்து ஊற்றிடுங்க. கொஞ்சோண்டு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை மோர் வந்து கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மீடியமாக இருந்தால் போதும் அப்படின்னுட்டு நான் ரொம்ப கொஞ்ச நாள் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வரக்கூடாதுங்க, அதுதான் இங்கே வந்து இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா தயிர் வந்து திரிஞ்சிரும். ஸோ ஒரு கொதி வர்றதுக்கு முன்னாடி அங்கங்கே வந்து ஒரு பபுள் வரும் இல்லைங்களா, அப்போவே வந்து இந்த தயிரை நீங்கள் இறக்கிடுங்க. இந்த பதம் வந்தாலே போதுங்க, இதோடு இறக்கிடலாம். ஸோ இறக்கிட்டு நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு மோர்கறி வந்து எதுவுமே இதில் அரைச்சி ஊற்றாமல் எதுவுமே பண்ணாமல் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.